பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் புழக்கம், இப்படி தமிழ்நாட்டு மக்களை நாசமான நிலையில் தான் கொண்டு சென்று போகிறது திமுக ஆட்சி.
ஆட்சி வந்து அமர்ந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு விலக்குன்னாங்க. முதல் கையெழுத்து நீட்டுக்கு போட்டாங்களோ இல்லையோ, மணல் கொள்ளை அள்ளுறதுக்கு போட்டிருக்காங்க.
பாலியல் தொல்லைகள் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசான மூதாட்டிகள் வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளவு பிரச்சனைங்க தாங்க நாங்க அனுபவிக்க போறோம்.
எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்கின்ற திரு stalin மாடல் ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லா இடத்திலும் பாதுகாப்பில்லாத நிலை. எல்லோருக்கும் எல்லா இடத்திலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை என தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. யாருக்குமே பாதுகாப்பற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது விடியா திமுக அரசு. மகளிருக்காக ஆட்சி நடத்துகிறோம் என்ற பிம்பத்தை கட்டமைத்துள்ள திமுக ஆட்சியில் தினசரி தலைப்புச் செய்திகளில் தமிழகத்தின் நிலவரமே கலவரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் புழக்கம், இப்படி தமிழ்நாட்டு மக்களை நாசமான நிலையில் தான் கொண்டு சென்று போகிறது திமுக ஆட்சி.
ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல பெண்கள் காலையில நடக்க முடியலையாம். ஒரு மணி நேரத்துல பதினோரு இடத்துல நகை பறிப்பு ந- தங்க நகை பறிப்பு நடந்திருக்கான். இது போன வாரம் நம்ம நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி தாம்பரத்திலயும் நடந்திருக்கா. இது எத்தனை இத இத மட்டுமா பாலியல் தொல்லைகள் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசான மூதாட்டிகள் வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளவு பிரச்சனைங்க தாங்க நாங்க அனுபவிக்க போறோம்.
ஆட்சி வந்து அமர்ந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு விலக்குன்னாங்க. முதல் கையெழுத்து நீட்டுக்கு போட்டாங்களோ இல்லையோ, மணல் கொள்ளை அள்ளுறதுக்கு போட்டிருக்காங்க. நேத்து கூட ஒரு பெண் குழந்தை நீட்டுனால தற்கொலை பண்ணி செத்துருக்கு.
முந்தைய admk ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு சட்டத்தை கண்டால் ஒரு பயம் இருக்கும், காவல்துறையை கண்டு அஞ்சுவார்கள். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சியாக திமுக இருக்கிறது.
சுத்தமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ரெண்டு வயசு குழந்தைலேருந்து அறுபது வயசு வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு என் பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ இல்லை வேலைக்கோ போயிட்டு வர்றதுக்குள்ள எங்கள் வீட்டில் கொஞ்சம் பஸ்ஸு லேட் ஆயிடுச்சுன்னா கூட வீட்டில் இருக்கிற எங்களுக்கு பதை பதைக்குது, என்னாச்சோ ஏதாச்சோன்ட்டு பயந்து பயந்து ஒரு ஒரு பிள்ளைங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் பயப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தான் இந்த ஆட்சி.
வீதிக்கு வீதி விளம்பரங்களும் ஊருக்கு ஊர் தலைவர்கள் புகழ்பாடும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டிருக்கும் விளம்பர மாடல் ஆட்சியில் ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் நிரந்தர தீர்வு தரும் சட்ட நடவடிக்கைகளும் இல்லாமல் போனதால் நிர்வாக திறனற்ற ஆட்சியில் கிரைம் ரேட் எகிறிக்கொண்டே போகிறது.
இப்போ ஆட்சியே நடக்கல, இதை எங்கிருந்து பாதுகாப்புன்னு நம்ம சொல்ல முடியும்? இப்போ நடக்கிறதெல்லாம் காட்சி தான், இது ஆட்சி கிடையாது. என்ன பாதுகாப்பு இருக்கு? அண்ணா பல்கலைக்கழகத்துல gnanasekaran செய்தது ஒரு மாணவியை பலாத்காரம் பண்ணி மானபங்கம் படுத்திருக்கிறாரு. யார் அந்த சாருன்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது வரைக்கும் அந்த சாருக்கு உண்டான முடிவு சொல்லலை.
மக்களால் நாங்கள், மக்களுக்காகவே நாங்கள் என்று புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருந்தது. அப்படி ஒரு பொற்காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள். பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பார்த்து பார்த்து தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கிய அம்மா ஆட்சி அமையும் போது தமிழகம் காப்பாற்றப்படும். இந்திய அளவிலும் தமிழகம் தலை நிமிரும்.
பெண்களுக்காக அம்மா செய்த நல்ல திட்டங்கள் நிறைய இருக்கு. அதை இன்னைக்கு ஒரு நாள் சொல்லணும்னா கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது, அவ்வளோ திட்டம் இருக்கு. அதை விட முக்கியம் பெண்கள் பாதுகாப்பாவும் ரொம்ப செக்யூராவும் நாங்க ரொம்ப ஃபீல் பண்ணோம் நாங்க. அதனால கண்டிப்பா அம்மாவோட ஆட்சி காலத்துக்கு அப்புறம் எடப்பாடியோட ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா வரும்.